என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய அருளுதவியின்றி விடிவதில்லை. ஆம் தகப்பனே, இந்த நாளும் கூட எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளினுடைய ஒவ்வொரு செயல்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம் திருப்பாதம் வந்திருக்கிற நம்பிக்கையாளர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், நன்மைகளால் நிரப்பும், உம்முடைய வார்த்தைகளால் அவர்களை திடப்படுத்தியருளும், உறுதி ஊட்டியருளும், நம்பிக்கையில் மேலும் மேலும் சிறந்து விளங்கச் செய்தருளும். கடவுளே, மனிதர்களாகிய நாங்கள் பலவீனர்கள்தான். தோல்விகள் ஏற்படும் போது, துன்பங்கள் வரும்போது நாங்கள் தளர்ந்து போகிறோம். நோய் நொடிகளால் நாங்கள் தாக்கப்படுகிற போது அவதியுற்று வேதனை விட்டு புலம்புகின்றோம். ஆனால் உம் அருள் உதவியால், உம்முடைய பேரிரக்கத்தினால் நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ்வை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட தேவ அன்னை எங்களுக்காக பரிந்து பேச, எங்களை அரவணைத்து காக்க, எங்களோடு துணை இருக்க அந்த தேவத்தாயினுடைய உதவியை வேண்டி மன்றாடி செபிக்கிறோம். அன்னையின் அரவணைப்பில் உம் ஆசீரை பெற்று சாட்சியாய் இந்த நாளில் வாழ வரம் வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமீன்.